மகா,
என்ன இவ எப்பயும் கோயிலுக்கு போனா நேரங்காலமா வருவா. இன்னைக்கு மணி ஆயிருச்சு, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இன்ன வரைக்கும் அவ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கா. வர வர இந்த புள்ள ஒண்ணும் சரியில்லை. மகா மகா ஒரு நிமிஷம் நில்லுமா. அக்கா சொல்லுங்கக்கா. என்னம்மா உங்க அம்மா வேலைக்கு வராங்களா என்ன? வேலைக்கு வரோம்க்கா. சரிம்மா, அப்ப நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு கீழே இந்த பள்ளத்துல ஒரு காடு இருக்கு பத்தியா? ஆமாங்கக்கா. அந்த காட்டுக்கிட்ட தான் இலை எடுக்கிறோம். அம்மா கிட்ட சொல்லி வந்துருங்க. சரிங்கக்கா. இங்கதான் இருக்கியா? கோயிலுக்கு போன பிள்ளை இன்ன வரைக்கும் ஆளை காணாம நான் பதறி அடிச்சுக்கிட்டு வாரேன். எதுக்கு பாத்துட்டோம்? என்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்க. இல்லம்மா, போன பிள்ளை இன்ன வரைக்கும் காணுமேனு தான் ஒரு மாதிரி ஆயி போச்சு எனக்கு. வட வடன்னு வந்துருச்சு. என்னக்கா அப்படி பயந்துகிட்டு? அதெல்லாம் எங்க போற மகா, இங்கதான் எங்கேயாவது இருப்பா. சரி சரி. அம்மா நினைச்சிருப்பாங்க நான் அவரை இது பார்க்க போயிட்டேன்னா என்ன ஒண்ணு. ஏக்கா, இன்னைக்கு இலை எடுக்கணும்ல, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு கீழே ஒரு காடு இருக்குல்லக்கா பள்ளத்துல. ஆமா ஆமா, பேரு இந்த ராசாத்தியோட காடா? ஆமாக்கா, அந்த காடு தான். இப்ப தாமரை புள்ள வாங்கியிருக்குதாமா, அந்த காட்டுக்கு இலை எடுக்க ஆள் வேணும்னுச்சு. அதான் இவகிட்ட கேட்டா நீனா அவங்க தம்பி வீடெல்லாம் ஊருக்கு கிளம்புறாங்க, அதனால இன்னைக்கு என்னால வர முடியாதுன்ட்டா. நம்ம ரெண்டு பேரும் போய் எடுத்து போட்டு வந்துருவோமா? சரிம்மா, அப்ப மகாவையும் கூட்டிட்டு வந்துடுறேன், போவோம். ஐயோ, நான் போனேன்னா அப்புறம் எப்படி நம்பர் வாங்குறது? சரிக்கா, அப்ப என்னன்னு பார்த்து வந்துருங்க, நான் போய் எல்லாம் எடுத்து வைக்கிறேன். சரிம்மா, வா மகா போவோம். சரிம்மா.
பாவம் மகா, என்னாலதான் ஒண்ணுமே பண்ண முடியாது, கையால் ஆகாதவனா இருக்கேன்.
என்னையா ஊர்லயே உட்காந்துக்கிட்டு இருக்க, கிளம்பணியா இல்லையா?
ஐயே, உங்ககிட்ட பேரும் ரோதனையா போச்சு. கிளம்பாம என்ன இங்கேயே தான் இருக்க போறேன். இந்த காட்டுல இந்த இதெல்லாம் பழம் இருக்குன்னாங்க, அதான் அதெல்லாம் பறிச்சுட்டு வரதுக்காக இங்க காடு வரைக்கும் வந்திருக்கேன். என்ன?
ஆமா, பழத்தை பொறிச்சு கொண்டு வரதுக்குள்ள விடிஞ்சிரும். பஸ் ஏறி வருதியா? இங்க இருந்து பழம் இல்லாம கிடக்குற மாதிரி தான் இப்ப பழம் பறிக்க போறேன், அங்க பறிக்க போறேன், இங்க பறிக்க போறேன்னு இருக்க.
ஐயே, அங்க வந்தா மட்டும் என்ன, நீ ஆக்கி கொட்டியே தள்ள போற. எதுக்கு வந்து ஏன் வந்துன்னு கரிச்சு தான் கொட்டிக்கிட்டு இருக்க போற. இருந்துட்டு வரவும் விட மாட்டேன்.
நல்லா அப்படியே நல்லா அக்கா வாயை கிண்டிக்கிட்டு இருப்ப. டக்குனு கிளம்பி வா.
வாரேன் வாரேன், இப்படி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க போன் அடிச்சு நொய்யு நொய்யின்னு வந்தியா வந்தியா கிளம்பியா கிளம்பியானா. இரு, இந்த ஆரஞ்சு எல்லாம் பறிக்கிறதுக்கு வந்திருக்கேன், நாவாப்பழம் அதெல்லாம் இருக்குன்னாங்க, அதெல்லாம் பறிச்சுட்டு வாரேன்.
சரி சரி, பறிச்சு எடுத்துட்டு வா. இங்க கூட கொடுத்தா வாங்கிக்குவாங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க.
பரவாயில்லையே, இந்த அளவுக்கு நல்லவளா மாறிட்டியா? அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்றேன்.
கொடுக்கலான்னு சொன்னேன், ஓசியில சும்மா கொடுக்கலான்னு சொல்றானே. இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் ஓசியில மங்களம் படுவாங்கன்னு தெரியும், எல்லாத்துக்கும் காசுக்கு வித்துடலான்னு சொன்னேன். பறிச்சுட்டு வா.
அதானே, நீயாவது திருந்துறதாவது. ஷோ, வெளியே கிளம்பும்போது அந்த அம்மா எங்கிட்டாவது போவோம். அம்மா அம்மா.
சரி சரி, பேரிக்காய் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாமே பறிச்சுட்டு வா. பையன் வேற கூப்பிட்றான், என்ன ஏதுன்னு தெரியல, நான் போய் கேட்கறேன். நேரங்கிழமை வந்து சேரு, டேரா போட்டுக்கிட்டு இருக்காம.
ஆமா ஆமா, வேற போடுறாங்க. வாரேன் வாரேன், வை.
சரி வா.
அம்மா அம்மா.
என்ன வந்துட்டேன்பா வந்துட்டேன்பா.
வாங்கம்மா வேறசா.
என்னையா சொல்லுப்பா.
ஏம்மா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல, ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ணியிருக்கேன்னு.
ஆமா சாமி.
இன்னைக்கு ஃபுல் டே கிளாஸ் இருக்குமா, அதனால நான் நைட்டு வரத்துக்கு லேட் ஆகிடும். இப்போ எனக்கு வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ என்னம்மா பண்ணட்டும்?
அம்பிட்டு தானே, எவ்வளோப்பா வேணும்?
அன்னைக்கு அது இதுன்னு போக மீதி ஒரு 500 ரூபா கையில் இருக்கு. சரி, அது பெட்ரோலுக்கு போதும். அம்மா, ஒரு 2000 ரூபா கொடுங்கம்மா.
என்னப்பா சாப்பிட்றதுக்கு ஒரு ஆளுக்கு 2000 ரூபாயா?
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? என் கூட படிக்கிற பசங்கெல்லாம் பணக்கார பசங்க. நான் போய் இந்த 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் போயிட்டு வாங்கி சாப்பிட்டேன்னா என்ன நினைப்பாங்க? நம்மளுக்கு பணக்கார பசங்களோட தான் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். அதுக்காக இவ்வளோ செலவு பண்ணாதாம்மா நமக்கு கெத்தா இருக்கும். உங்க பையன் கெத்தா இல்லைன்னா எப்படிம்மா?
அப்படிதான்டாப்பா இருக்கணும், அப்படிதான் கெத்தா இருக்கணும். என் பையன் சிங்க குட்டியாச்சே, மத்தவங்கள மாதிரி போய் 5க்கு 10க்கு தக்காளி சோத்தி தயிர் சோத்தி வாங்கி திங்க முடியுமா? இரு அம்மா எடுத்துட்டு வரேன்.
இந்த அம்மா தான் நம்ம என்ன சொன்னாலும் நம்புது. இப்படி ஒரு அம்மா இருந்தா போதும், காலம் முழுக்க கவலை இல்லாம கஞ்சி குடிக்கலாம்.
இந்த சாமி, பணக்கார பசங்க கூட தான் சேரணும், பணக்கார பசங்க கூட தான் சாப்பிடணும். இந்த ஒண்ணுத்துக்கு இல்லாதவங்களோட எல்லாம் போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காத, சரியா? அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு பிரஸ்டீஜுக்கு ஒத்து வராது.
சரிம்மா, சரி போயிட்டு வரேன்.
சரிப்பா, பார்த்து பத்திரம், நல்லா படி.
கவலையே படாதீங்கம்மா, சூப்பரா படிப்பேன்.
சரியா சரியா, போயிட்டு வா போயிட்டு வா. என் பையன் கெட்டிக்காரனாச்சு, என்ன மாதிரியே யோசிக்கிறான். என்னைக்கும் பணம் பணத்தோட தான் சேரும். பணம் பணத்தோட சேரும்னு இல்லை, சேரணும் சேரணும்.
லலா லா லலா லா லா லா
லா லா லா லா லா லா
லா லா லா லா லா லா லா
லா லா லா லா லா.
எண்ணம் போல வாழ்க்கை போகுது பரோட்டுல. லா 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 லா. சந்தோஷம் நிரம்பி வழியுது எங்க வீட்டுல. கஷ்டம்னாலும் சிரிப்போம், துக்கம் வந்தாலும் சிரிப்போம். லா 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 லா. எங்களை போல குடும்பம் அமையறது கஷ்டம். லா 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 லா.
ஏப்பா போதும்பா, பாட்டு அரு அருன்னு போட்டு அறுத்து எடுக்குதுப்பா.
ஏய், உங்களை குசிப்படுத்தணும்னு நான் பாட்டு பாடிக்கிட்டு வந்தா இப்பதான் போர் அடிக்குதுன்ற.
எப்பா பாட்டு பாடி களைச்சு போயிட்டேன்பா, எங்கிட்டாவது போய் முதல்ல சாப்பிடுவோம்பா.
பாத்தியாடி உன் பையனை கொட்டிக்கிறதுல தாண்டி முன்ன ஆளா இருப்பான்.
ஓ, எனக்கும் தயா பசிக்குது, எங்கிட்டாவது நிறுத்தியா சாப்பிட்டு விட்டு போலாம்.
ஆ சரி சரி.
நல்லா தண்ணி ஓடுற ஓடைக்கு பக்கத்துல நிறுத்துப்பா. அப்பதான்பா நல்லா ஒரு குழியில போட்டுவிட்டு நல்லா கொட்டிக்கிட்டு அப்புறம் ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆமையா, இன்னைக்கு எல்லா இடத்தையும் போய் சுத்தி பார்க்கணும்யா.
சுத்தி பாக்குறதுக்குன்னா வீட்லயே இருந்து பாத்துருக்கணும். அதை விட்டுப்புட்டு இவ்வளோ தூரம் வந்து பாக்கணும்ன்றியடி. இப்ப நான் எங்க போய் சுத்தியில தேடுறது?
எருமை, நான் சொன்ன சுத்தி வேற, நீ சொல்ற சுத்தி வேற. வாய் மூடிட்டு போய.
புருஷன் கொஞ்சம் புத்திசாலியா இருந்தா பொண்டாட்டிங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுப்பா.
சாமி கிட்ட சொல்லி புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன், இனிமே உன்னை நான் பார்க்க முடியாதடா, எப்படி நான் தாங்க போறேன்? உன்னை விட்டு இனி நான் எப்படி இருக்க போறேன்னு மனசுக்குள்ள குழப்பி நின்னு, உனக்காக வாழும் புள்ள உன்னை விட்டா யாரு எனக்கு? உன்னோடு இருந்த நிமிடம் மனச விட்டு நீங்காதடா. அம்மா என்ன சாப்பிட்டு என்ன அப்படியே வச்சுட்டு உட்கார்ந்திருக்க? மணி ஆயி போச்சுல வேலைக்கு. அம்மா சாப்பிட்டுட்டே இருக்கம்மா, சாப்பிட்டுறேம்மா. ஆயிடுச்சு, நேரம் ஆயிட்டே இருக்குது. சாப்பிடலனா பரவாயில்ல, எடுத்து மூடி வை, சாயங்காலம் வந்து சாப்பிட்டுக்கலாம். கிளம்பு வேலைக்கு நீ. அந்த வரமா போலாம். சும்மா என்ன கத்த வச்சுக்கிட்டு இருக்காத, மணி ஆயி போச்சு. அந்த வரமா. சும்மா சாப்பிடாம உட்காந்து கொறிச்சுக்கிட்டு போ. என்ன பிள்ளையோ பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு.
அடி போடி பைத்தியக்காரி, உன்னை விட்டா யாரு எனக்கு? நான் வாழும் மூச்சு காற்றே நீதானே எந்தன் இதயம். உன்னை விட்டு எப்படி நான் வாழ போறேன் தெரியல.
எதுவும் வேணுமாயா சாப்பிடறதுக்கு? சந்தோஷம்
இல்லத்த, இதுவே போதும், நிறைய வச்சிட்டீங்க.
சாப்பிடுங்க சாமி. இனிமே நீங்கெல்லாம் எப்போ வருவீங்களோ உங்களை நினச்சிக்கிட்டே தான் இந்த அத்தை உசுர கையில் பிடிச்சிக்கிட்டே இருப்பேன். உமா நல்லா எடுத்து சாப்பிடுமா. டிஃபன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன், போகும்போது எடுத்துட்டு போறீங்களா? பூமாரி பிள்ளைங்களாம் ஊருக்கு போறேன்னு சொன்னோன்னே வருத்தப்படுதுங்க. ஏய்யா லிங்கம், பேசாட்டுக்கு இருந்துட்டு போலாம்ல.
ஏக்கா, எனக்கு மட்டும் என்ன உடனே அங்க போகணும்னு ஆசையா என்ன? இருந்துட்டு போகணும்னு ஆசை தான். அவ தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காளே, நிமிஷத்துக்கு நிமிஷம் ஃபோன் அடிக்கிறா, கிளம்பிலையா கிளம்பலையா கிளம்பலையான்னு.
நான் வேணா அவகிட்ட பேசுவேன், ஆனால் அவ தான் சுருக்கு சுருக்குன்னு வாழைப்பழத்தில் ஊசி குத்துற மாதிரி பேசுவா. அதுதான் அவகிட்ட பேச பயமா இருக்கு.
உனக்கே அப்படின்னா கூட வாழ்ற எனக்கு எப்படி இருக்கும்?
உனக்கும் வாச்சது சரியில்லை, எனக்கும் வாச்சது சரியில்லை. ரெண்டுக்கு திட்டியும் மல்லு கட்டுறதே நம்ம குடும்ப பொழப்பா போச்சு. சாப்பிடியா சாப்பிடு. பூமாரி தான் மீன் தொட்டி மீன் தொட்டினா அந்த மீன் தொட்டியும் ஒரு 2-3 மீனை கவரில் போட்டு கொடுப்போம். புள்ள ஆசைப்பட்டு கேட்டா கொண்டு போய் அங்கே வச்சுக்கிட்டோம். வெரசா நடந்து வா, மணி ஆகி போச்சு. இங்கேருந்து நடந்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ என்னவோ. போ, நேரங்காலமாக போனா தான் இலைய எடுத்து போட்டுவிட்டு வர முடியும். இல்லைன்னா பனி வேற, நிற்க முடியல இடத்துலலாம். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவரோட நம்பரை வாங்கணும். ஒரு தடவையாவது அவரை நான் பார்க்கணும்.
மா, ஒரு தடவையாவது ஒன்று பார்க்கணும் மகா. எப்படியோ நம்பர் எழுதிட்டேன். இந்த சீட்டை உங்ககிட்ட கொடுக்கணும். எப்படி கொடுக்க போறேன்னு கூட தெரியல.
வாராங்களா என்னன்னு தெரியல, மணி ஆயி போச்சு வேற. என்னக்கா வரதுக்கு இம்புட்டு நேரமா? வருவீங்க வருவீங்கன்னு எம்புட்டு நேரம் நின்னுக்கிட்டே இருக்கேன் தெரியுமா? இல்லம்மா, இந்த மகா சாப்பிடறதுக்கு ஊர் நேரம் பண்ணிட்டா. வச்சு கொறிச்சு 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 சாப்பிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. நீ சாப்பிட ஒண்ணு வேணா சோத்த மூடி வச்சுக்கிட்டு வா அப்படின்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
மகாவோட அம்மாவோட குரல் கேக்குது. இப்ப மகா இங்கேதான் இருக்கா. சரி, எப்படியாவது வெளியே போவோம்.
சரி சரிக்கா, நான் கூட என்னமோ ஏதோ வரிகளா என்னன்னு தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். வந்துடுவேன், வரேன்னு சொல்லிட்டு வராம இருப்பேனா? சரி இருங்க, போய் கூட எடுத்துட்டு வந்துடுறேன். சரிம்மா போயிட்டு வா. பாரு, ஒன்னாலதான் லேட் ஆகி போச்சு.
என்ன சந்தோஷ், சாப்பிடலையா? அப்படியே வச்சுட்டு எந்திரிக்கிற? இல்ல இல்ல பெரியப்பா, லைட்டா முள்ளு குத்திடுச்சு அதான். மீனை பார்த்து சாப்பிடுறது இல்லையா? வெள்ளை சோறு ஒரு உருண்டை அப்படியே உருட்டி அப்படியே ஒரு முழுங்கி குடி, ஒரு டம்ளர் தண்ணி, முள்ளு உள்ள போயிடும். இல்ல பெரியப்பா, கொஞ்சம் தான் இருக்கு. இந்த இருங்க நான் வந்துடுறேன். ம் சரியா போ.
என்னண்ணே சந்தோஷ்?
மீன் முள்ளு தொண்டைக்கிட்ட குத்திடுச்சாமா, அதான் சரி இது போயிருக்கான்.
ஐயோ, ரொம்ப எதுவும் முள்ளு மாட்டிக்கிச்சா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையா, சின்ன முள்ளா தான் இருக்கும் போல இருக்கு.
ஐயோ சரி சரிப்பா. ஏக்கா போலாம்க்கா.
மகா, இதுல எனக்கு தெரிஞ்ச மாதிரி நம்பர் எழுதியிருக்கேன். ஏதோ அந்த நம்பரை வச்சு ஃபோன் பண்ணு.
கண்டிப்பா கூப்பிடுறேன்.
அழாத மகா, நீ அழறது எனக்குமே கஷ்டமா இருக்கு.
எங்க அந்த பிள்ளைய காணோம்? மகா, அம்மா கூப்பிடுறாங்க, நான் வரேன்.
நம்ம சேருவோமான்னு தெரியல மகா, ஆனா சேருவோம் கண்டிப்பா.
சந்தோஷ், சந்தோஷ், மீன் முள்ளு மாட்டுனுச்சுன்னு பையனுக்கு என்னன்னு தெரியலையே. சந்தோஷ்.
அத்தை, இந்த இந்த வாரத்தை.
என்ன சாமி, மீன் முள்ளு தொண்டையில சிக்கிக்கிச்சா?
இல்லத்த இல்ல.
எதுனாலும் சொல்லியா? தொண்டையில ரொம்ப சிக்கிக்கிச்சா? வலிக்குதா?
இல்லத்த, அது அப்படி எதுவும் இருந்தா சொல்ல மாட்டேனா? ஒன்றும் இல்லை, இப்போ நல்லா போயிடுச்சு.
சரிப்பா, நீ அந்த மீன் முள்ளு இதெல்லாம் சாப்பிட வேணாம். நான் சதையா பார்த்து எடுத்து தரேன், அதை சாப்பிடு.
இல்லத்த இருக்கட்டும், நான் சாப்பிட்டு.
அட இரு, நான் அதான் எடுத்து தரேன், நீ சாப்பிடுவேன். வா வந்து உட்காரு, வயிற்றுக்கு சாப்பிடுங்க. அங்கே போய் சாப்பிட எம்பிட்டு நேரம் ஆகுன்னு கூட தெரியல. வா சாப்பிடியா, சாப்பிடு.
என் அக்கா எப்படி பிள்ளைங்களை பாத்துக்கிற? எனக்கு ஒருத்தி வாச்சிருக்காளே, இந்த பிள்ளைங்களை கண்ணுல காட்ட விடாம கங்கணம் கட்டி அடிப்பா.
பேபி ஃபாஸ்டா போ பேபி.
ஏய், ஃபாஸ்டா தாண்டி போயிட்டு இருக்கேன்.
இன்னும் ஃபாஸ்டா போ.
ஆமா, இந்த வண்டி போற லட்சணத்துக்கு இன்னும் ஃபாஸ்டா போகணும்னா தள்ளிக்கிட்டு தான் போகணும்.
என்ன பேபி, இதுக்கு தான் சொல்றேன் ஒரு பைக் ஒன்று வாங்கு அப்படின்னு, நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற.
அம்மாட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன். அம்மா தான் வந்துட்டு இப்பதான் இந்த ஸ்கூட்டி வாங்கியிருக்கோம்லப்பா, இதை வச்சு ஓட்டு அப்படின்றாங்க.
என்ன பேபி இப்படியே பண்ணிட்டு இருக்க? அம்மா பேச்செல்லாம் கேட்டா எப்படி? ம்
உனக்கு என்ன, இப்போ நான் பைக் வாங்கணும் அவ்வளோதானே, கூடிய சீக்கிரத்தில் வாங்கிடுறேன், ஓகேவா?
ம் ஓகே பேபி. எல்லாம் சரி, இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
எங்க போறோமா? எங்க போறேனே தெரியாம போயிட்டு இருக்கோம்.
சரி, லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு, எங்கேயாவது சாப்பிட்லாமா?
சாப்பிட்றதா? கடையிலனா எல்லாரும் இருப்பாங்க. உன்னைய பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சு உங்க வீட்டில் சொன்னாங்கன்னா சோலி முடிஞ்சிரும். என்ன பண்ற?
ஐயோ ஆமால, பேசாட்டுக்கு நான் இங்கேயே நிற்கிறேன், நீ வேணா போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வா, எங்கேயாவது போய் உட்காந்து சாப்பிட்லாம்.
ஆ ஓகே.
பரவாயில்ல, பரவாயில்லக்கா, காட்டுல இலை நல்லாவே இருக்குது, நிறையவே இருக்குது பாருங்க. ஆமாம்மா, அதுவும் இல்லாம இந்த சைடு பள்ளமா இருக்குன்னு யாரும் வாங்க மாட்டாங்க. எப்படி இவ வாங்கினான்னு தெரியலையே. எம்பிட்டு காசு அனுச்சாமா இந்த காட்டுக்கு? ஏதோ 50,000 ரூபாய் கொடுத்துருக்காளாங்கா. பரவாயில்லையே, 50,000 ரூபானா? நாங்க அந்த மேட்டுக்கிட்ட வாங்கி போட்ட காட்டுக்கு 1,00,000 ரூபா கேட்டாங்கம்மா. ஆஹா, ஆமாக்கா, எங்ககிட்டயுமே 1,00,000 ரூபா கேட்டாங்கக்கா லீஸுக்கு. இவளுக்கு பரவாயில்ல, 50,000 ரூபா. போகும்போது ஒரு தடவையாவது அவரை பாப்பமானே தெரியல. சரி வா போவோம். போய் இப்போ இறங்கினா தான் எடுக்க முடியும். அதுவும் இல்லாமல் ரொம்ப சரிவாக இருக்குது. எல்லாம் எங்கிட்டும் சாஞ்சாலும் சாஞ்சு போடுவோம், என்ன பண்ணுறது? சரி வாங்க போவோம். கொஞ்சோண்டு மல்லிகை சாமானும் பழமெல்லாம் வச்சிருக்கேன், எல்லாரும் நிறந்து சாப்பிட்டுக்கங்கய்யா.
ம் சரிக்கா.
எல்லாரும் ஒன்றா இருந்தீங்க, எனக்கு அம்பிட்டு சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ எல்லாரும் கிளம்பி போகும்போது அழாதீங்க. சரிடா தங்கம், நீ அழாத. நீங்களாம் மறுபடியும் எப்போ வருவீங்கன்னு கூட தெரியல. உங்களை எல்லாம் நினச்சிக்கிட்டே தான் நான் இருப்பேன்.
அக்கா, அதான் அந்த அத்தை வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களே, வந்திருக்கா?
வரணும்டா. உங்க மாமன் தான் என்ன சொல்றாருன்னு தெரியல. உங்களை பார்க்காம நாங்க எப்படி இருப்போம்னே தெரியல அத்தை. எனக்கு தாண்டா தங்கம்.
சரி சரி, போகும்போது அழுதுட்டு இருக்காதக்கா.
சரி பார்த்து பத்திரம், பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கடா. இதுங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது தான் வர முடியும். அத்தை, நாங்கள் உங்களை நினச்சிக்கிட்டே தான் இருப்போம். நானும் தாண்டா தங்கம்.
அடிக்கடி ஃபோன் பண்ணுக்கா. நான் ஃபோன் பண்ணும்போது மாமா இருந்தாருன்னா திட்டுவாரு. நீ ஃபோன் பண்ணு, சரியா?
ம் சரிடாப்பா. ஐயோ, ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டேன் பாரு. இருங்க, இந்த வாரேன். அண்ணே, நம்ம இங்கே இருந்துடலாமாண்ணே?
என்ன பாப்பா பேசிட்டு இருக்க?
எனக்கு அங்க வரவே பயமா இருக்குண்ணே. பெரியம்மா அடிப்பாங்கண்ணே. இங்கே இருந்துடலாமே.
ச்சே, பிள்ளைங்களை எப்படி பயப்படுது அவளை பார்க்கறதுக்கு. சி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது பூமாரி. நம்மள விருந்தாளியே வந்தோம். விருந்தோ மருந்தோ 3 நாள் தான், கிளம்பிடணும். இப்படியெல்லாம் இருக்கிறேன்னு அடம் பிடிக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் அதுதான் நம்ம ஊரு.
எனக்குமே அங்க வர்றதுக்கு பயமா இருக்குன்னு இங்கேயே இருந்துடலாம் போல இருக்கு. பூமாரி, தங்கக்குட்டி, நீ ஆசைப்பட்டு கேட்டல மீன் தொட்டி, உனக்கொசரமே சின்ன மீன் தொட்டியா வாங்கினேன். அப்புறம் அதில் 4 மீன் இருக்கு. அத்தை இந்த வாரம் கல்யாணத்துக்கு வரும்ல, அப்போ வரும்போது இன்னும் 4 மீன் வாங்கிட்டு வரேன், பத்திரமா வச்சுக்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் உனக்கொசரம் இது தனியாக எடுத்து வச்சேன்.
அக்கா எதுக்குக்கா இதெல்லாம்? நான் அங்க வாங்கி கொடுப்பேன்க்கா. இங்க வைக்கா, பஸ்ல போகுது உடஞ்சு கிடஞ்சு போயிட போகுது.
ஏண்டா புள்ள ஆசைப்பட்டு கேட்டுப்புட்டா, அதை கொடுக்காம எப்படி இருக்க முடியும்? ஏங்கி போயிட மாட்டாளா? அதெல்லாம் ஒன்றும் உடையாது, அதை பத்திரமா வச்சுக்குவா பூ மாதிரி. என் பூ மாதிரி பத்திரமா வச்சுக்குவா தானே? பத்திரமா வச்சுப்பேன். மீனுக்கு தீனியெல்லாம் அந்த மூட்டையில கட்டி வச்சிருக்கேன். அதெல்லாம் மீனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், சரியா? ஒரே இதாக போட்டக்கூடாது. சரி வாங்க, பஸ்ஸுக்கு நேரம் ஆகிடும், போவோம். சரிங்க.